வணக்கம்.
எதிர்காலத்திற்கும் தேவையான விஷயங்கள் குறித்து சுதா மருத்துவமனையின் முதன்மை சிறுநீரகவியல் நிபுணர் பகிர்ந்து கொள்ளும்
Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சோலார் ஆப்ரேட்டட் ஆடியோ சிஸ்டம் பார்த்துட்ருக்கோம். டைரெக்டாக சன்லைட்லேருந்து வரக்கூடிய எனர்ஜியை யூஸ் பண்ணி ஒரு டிசி வோல்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சோலார் பேனல் தேவை. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு 12 வோல்ட் சோலார் பேனல் தேவை. அது 25 வாட்ஸாக இருக்கலாம், 50 வாட்ஸ், 100 வாட்ஸ், எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? அந்த சோலார் பேனலுடைய ஒர்க்கு என்ன அப்படின்னா, அதில் சோலார் எனர்ஜியை அது வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக மாற்றி கொடுக்கும். அந்த எனர்ஜி வந்து 12 வோல்ட் சோலார் பேனலில் வர்ற அவுட்புட் எப்பொழுதுமே 12 வோல்ட் அல்லது அதுக்கு மேலே இருக்கும். இப்போது ஒரு எஃப்எம் பிளேயிங் பார்த்துட்ருக்கோம்.
Granulated sugar. Summer taste, summer life.
Refreshing partner Aswin sweets and snacks. உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஒரு முறை பயன்படுத்திய எண்ணெயை மறுபடியும் பயன்படுத்துவதே இல்லை. பிரிண்ட் பார்ட்னர் தினத்தந்தி. குடும்பம் முழுவதற்கும் ஒரே நாளிதழ். என்றும் முதலிடம், எப்போதும் உங்களிடம். In association with Equitas Bank. Earn up to 7.25% interest on your savings account and up to 8.55% on
Volume குறைச்சிட்டேன். நல்ல கிளாரிட்டி, பக்கா கிளாரிட்டி இருக்கும். ஹம் நாய்ஸ் எதுவும் வராது. ஏன்னா நம்ம கிளாஸ் டி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம் பவர் ஆம்பிளிஃபையருக்காக. ஓகேவா? இந்த இடத்துல ஒரு பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல ஒரு பக் கன்வெர்ட்டர், அது என்ன பர்பஸ் அப்படின்னா, சோலார் பேனலில் வர 22 அல்லது 24 வோல்ட் டிசியை 12 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அந்த பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். பக் கன்வெர்ட்டர்லேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பவர் ஆம்பிளிஃபையர் கொடுத்து ப்ளே பண்ணியிருக்கோம். லாஸ்ட் ப்ரீவியஸ் வீடியோஸில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டு கிளாஸில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, பகலில் நம்ம சோலார் சிஸ்டம் யூஸ் பண்ணி ஆடியோ சிஸ்டத்தை ஒர்க் பண்ண வைக்கலாம். ஒருவேளை சோலாரில் இன்டர்பெர்ஷன் ஆச்சுன்னா, மழை காலமாகவோ மேகமூட்டம் இருந்தாவோ நமக்கு போதுமான இன்டென்சிட்டி கிடைக்காது. அப்போ அவுட்புட் வோல்ட் வராது, ஆடியோ சிஸ்டம் டிரைவ் ஆகாது. அந்த நேரத்தில் இன்டரப்ஷன் இல்லாமல், தடை இல்லாமல் ஆடியோ கேட்கணும் அல்லது நைட் டைமில் கேட்கணும் அப்படின்னா நமக்கு என்ன பண்ணலாம், ஒரு பேட்டரி பேக்கப் வேணும். ஒரு பேட்டரி பேக்கப் உபயோகப்படுத்தி நம்ம எப்படி இந்த ப்ராஜெக்ட் மேக் பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெரி ரிமோட் பிளேஸில், ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே, கிராமத்தில் எலக்ட்ரிசிட்டியே இல்லாத இடத்துல கூட நம்ம என்ன பண்ண முடியும். அங்கே தான் சோலார் லைட்டை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கோம், ஆடியோ பற்றி நம்ம சொல்கிறதே இல்லை. ஃபஸ்ட் டைம் அதில் சொல்லியிருக்கோம், சோலார் சிஸ்டத்தை யூஸ் பண்ணி ஆடியோ சிஸ்டம் பக்காவாக ரன் பண்ணலாம், பண்ண முடியும். நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்ணுங்கள். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலுடைய நோக்கம் ஒவ்வொரு வியூவர்ஸும் குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும், வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
Acadia University rank holders.
தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். ஓகேங்களா? இந்த ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா?
இருக்கீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும்.
ஆஃபர்ஸ் தராங்க.
அது மட்டும் இல்லை, நீங்களும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக ஆகணுமா?
ஸ்டார்ட் ஆகுது.
நீங்களும் இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் அசம்பிள் பண்ணணுமா? விதவிதமான ஆம்பிளிஃபையர் 5 + 5 வாட்டில் ஆரம்பித்து 5000 வாட்ஸ் வரைக்கும் ஆம்பிளிஃபையர் நீங்கள் அசம்பிள் பண்ணலாம். இது பெரிய அளவில் படிப்போ தேவையில்லை. படிப்பு இருந்தால் நல்லது, இன்ட்ரெஸ்ட் அவசியம் வேணும். இன்ட்ரெஸ்ட் இருக்க யாராக இருந்தாலும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக வரணும், வருவீங்க நம்பிக்கையில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு online training ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD, LED TV,
Tiruchengode, Namakkal.
5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove. விருப்பம் உள்ளவங்க கோர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை. ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஒரு ஆம்பிளிஃபையருக்கு தேவையான எல்லா போர்ட்ஸும் பர்டிகுலராக class D boards, all SMPS boards எல்லாமே அவைலபிள் இருக்குது. யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஒர்க் ஷாப்புக்கு தேவையான எல்லாமே டூல்ஸும் எங்கிட்ட அவைலபிளாக இருக்கும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா நாளை கிடைக்கும். நம்ம காமிக்கிற இந்த ஆம்பிளிஃபையர் எல்லாமே இருக்குது, ரெடிமேடாக இருக்குது. நீங்களும் அசம்பிள் பண்ணலாம்.
நல்ல மார்க்கும் வாங்கியிருக்கான்.
ஓகேவா?
ஃபியூச்சர்ல டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறான். நம்ம Namakkal Spiro Prime Public Senior Secondary School சிபிஎஸ்சில NEET மற்றும் ஜேஇ இன்டகிரேட்டட் ப்ரோக்ராம் மூலமா 3000க்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்களை உருவாக்கியிருக்காங்க.
இப்போது பார்க்கலாம். இப்போ ஆடியோ வந்துட்டுருக்கு.
அங்க சேர்த்தி உன் பையனோட கனவை நிறைவேற்றலாம். இப்போ 10th mark அடிப்படையில 100% ஸ்காலர்ஷிப்போட +1 அட்மிஷன் நடக்குது.
Spiro Prime Public Senior Secondary School CBSE, Tiruchengode road, Ernakulam, Namakkal.
இப்போ பார்க்கலாம் எவ்வளோ வோல்ட் வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இன்புட்டில் எவ்வளோ வோல்ட் வருது?
நம்ம ஹலோ எஃப்எம் 92.7இல் 4 மணி வாலு.
20.9, 21 வோல்ட் வருது.
இந்த ஒரு மணி நேரத்தை இணைந்து வழங்குவோர் ஸ்கில்ஃபுல் இன்ஜினியரிங் டிகிரி படிக்க சிறந்த கல்லூரி Namakkal Selvam college of technology autonomous.
அவுட்புட்டில் வர்ற வோல்ட் எவ்வளோ வருதுன்னா ஒரு 12 வோல்ட்டு. பொலாரிட்டி மாறதுனால மைனஸ் சிம்பிள் வந்திருக்கு, அவ்வளோதான். ஓகேவா?
பாதம் பார்வை மாறுகிறதா?
11.9, 12 வோல்ட் பக்காவாக வந்துட்டுருக்கு.
பக்கவாதத்தின் அறிகுறியாக இருக்கலாம்.
இப்போது நாம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
அக்கறையுடன் Care 24 medical centre and hospital, Erode.
suppose solar Interruption ஆனால் நாம் எப்படி வந்து உங்களுக்கு இன்டரப்ஷன் இல்லாத கேட்கலாம் அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போது பார்க்கலாம்.
தங்கம் வைரம் வெள்ளி நகைகளுக்கு கைராசியான கடை ராமு செட்டியார்.
ஓகேவா? இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பிளாக் டயக்ராம் உங்களுக்கு வரைஞ்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் புரியும். யார் வேணால் அசம்பிள் பண்ணலாம், யார் வேணால் செய்ய முடியும். எல்லாருக்குமே நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நம்ம வீட்டுக்கோ நம்ம கடைக்கோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சோலார் சிஸ்டம் மேக் பண்ணலாம். பேனல் எங்கிட்ட இருக்குது, சோலார் சார்ஜ் கண்ட்ரோல் எங்கிட்ட இருக்குது, பேட்டரி மட்டும் லோக்கலில் வாங்கிக்கிங்க, ஏன்னா அது கொரியரில் அதிகமாகும். மற்றபடி ரொம்ப சிம்பிள் உங்களுக்கு டயக்ராம் பாருங்கள். இது சோலார் பேனல். இந்த சோலார் பேனல் மூலிமா நமக்கு இந்த இடத்துல ஒரு 12 வோல்ட்டு ஒரு டிசி வரணும். ஆனால் ஏற்கனவே நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிருக்கேன். சோலார் பேனல் எவ்வளோ வோல்ட் வரும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு டபுள் the amount. பாருங்களேன், இந்த இடத்துல எவ்வளோ வோல்ட் வருது? 22 வோல்ட் டிசி வருது. இந்த டிசியை நம்ம டைரெக்டாக இந்த கிளாஸ் டி போர்டுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா இந்த கிளாஸ் டி போர்டுக்கு 8 வோல்ட்டில் இருந்து 12 வோல்ட் 24 வோல்ட் வரைக்கும் இது வேலை செய்யும். பட் இருந்தாலும் ஒரு கான்ஸ்டன்ட் சோர்ஸ் எப்பவுமே வேணும் ஒரு டிசி எலக்ட்ரானிக் சர்க்கியூட்டுக்கு. வேரியபிள் டிசி கொடுக்கக்கூடாது, கொடுத்தா ஃபெயிலியர் ஆயிரும்.
அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு பக் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். பக் கன்வெர்ட்டரில் இது வந்து இன், இது வந்து அவுட். இதில் 12 வோல்ட் டிசியாக கன்வெர்ட் ஆகிருது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு லெட் ஆசிட் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 12 வோல்ட்டு 7 ஆம்பியர் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கேன் பார் டெமோவுக்காக. நீங்கள் எந்த பேட்டரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஏன்னா உங்களுக்கு பேக்கப் வேணும், ஒரு 12 மணி நேரம் இந்த ஆடியோ கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பேட்டரி யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். கூடவே வேணும்னா நீங்கள் சோலார் பல்ப் யூஸ் பண்ணி லைட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆடியோ சிஸ்டத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி. ஓகேவா, எங்கள் ஏரியாவில் எலக்ட்ரிசிட்டியே இல்லை, அந்த இடத்துல இந்த மாதிரி பாட்டு கேட்க முடியல, நாங்கள் பெரிய பேட்ரி வச்சு தான் எப்பமெல்லாம் பாட்டு கேட்டுட்ருக்கோன்னு சொன்னாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த இடத்துல ஒரு டயோடு யூஸ் பண்ணியிருக்கோம், IN5408. இது ஏனோடு, இது வந்து கேத்தோடு. இதன் வழியாக உங்களுக்கு கரண்ட் ஃப்ளோ ஆகும். ஸோ இங்கேருந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த 12 வோல்ட் டிசி நேராக பேட்டரிக்கு போய் சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். பேட்டரியில் எவ்வளோ வோல்ட் இருக்கணும்? இப்போ 11.5 இருந்துச்சுன்னா பேட்டரி லோ அப்படின்னு அர்த்தம். அதே பேட்டரியில் 13.5, 13.5 ஆர் 14.5 இருந்துச்சு அப்படின்னா பேட்டரி ஃபுல் அப்படின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணலை வேண்டாம் அப்படிங்கும்போது இந்த இடத்துல ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சுக்கலாம், இல்லையா இந்த இடத்துல ஒரு சுவிட்ச் வச்சுக்கலாம். ஏதோ ஒரு லைனில் சுவிட்ச் வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஆடியோ சிஸ்டத்துக்கு சப்ளை போகாது. இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இப்போ சோலார் பேனல்லேருந்து வரக்கூடிய 12 வோல்ட் எனர்ஜி இந்த டயோடை தாண்டி இந்த லெட் ஆசிட் பேட்டரிக்கு போய் சார்ஜ் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, இந்த பேட்டரி சார்ஜ் ஆயிருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு தான் ஒரு வோல்டாமீட்டர். இந்த வோல்டாமீட்டரில் 11.5 இருந்தால் லோ, 13.5 அண்ட் எபோவ் இருந்தால் ஃபுல் அப்படின்னு அர்த்தம். அப்போ அதன் மூலிமா நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். டிஜிட்டல் டிஸ்பிளே ஆல்ரெடி மார்க்கெட்டில் கிடைக்கிது, ரொம்ப விலை கம்மி தான். இந்த இடத்துல இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வோல்டேஜ் என்ன பண்ணுது, நேராக இப்போது வோல்டாமீட்டருக்கு போகுது. அதே வோல்ட் நேராக IN45408 3 amp diode. இந்த டயோடு வழியாக கிளாஸ் டி ஆம்பிளிஃபயர்னுடைய பாசிட்டிவ் டெர்மினலுக்குள்ளே போகுது. இங்கே நெகட்டிவ் கிடைக்கிது. இந்த பிளேயரு ப்ளே ஆக ஆரம்பிக்குது. ஓகே, சப்போஸ் கரண்ட் இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த பேட்டரியிலிருந்து சப்ளை மூலிமா என்ன ஆகும், உங்களுக்கு இந்த கிளாஸ் டி போர்டு ஒர்க் பண்ணும். ஓகேவா? ஒருவேளை பவர் வந்துருச்சு, சோலார்லேருந்து எனர்ஜி வந்துட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை, பேட்டரி பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பகலில் பாட்டும் கேட்டுக்கலாம், பேட்டரியும் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சார்ஜ் பண்ணிவிட்டு நாம் நைட் டைமில் என்ன பண்ணலாம், நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சந்தேகத்துக்கு தான் இப்போது ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் நான் ஒரு பேட்டரியோட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா?
நீங்க சலிக்காமல் ஸ்மார்ட்டாக தெளிவாக சூப்பரா பதில் சொல்லணும்.
இப்போ பார்க்கலாம். வால்யூம் குறைச்சிட்றேன் உங்களுக்கு.
கால் பண்ணுங்க.
இப்போ எஃப்எம் ப்ளே ஆகிட்டுருக்கு, நல்ல குவாலிட்டி எஃப்எம் வந்துட்டுருக்கு. இப்போ த்ரூ பேட்ரி மூலிமா கொடுத்துட்ருக்கேன். ஓகே, இப்போது நான் இந்த சுவிட்ச் இருக்குது, நான் ஆஃப் பண்ணிடுறேன்.
78239228222 அப்படின்ற அடுத்ததா 1000.
ஆஃப் பண்ணிட்டேன். தேவையிலேயே ஆஃப் பண்ணிடலாம், தேவையாக இருக்கும்போது ஆன் பண்ணிக்கலாம். Okay, so
Bluetooth mode. Connected. FM mode. Bluetooth mode.
Okay, இப்போது இதுதான் ப்ராஜெக்ட்டு. இந்த ப்ராஜெக்டினுடைய ஸ்கிமேட்டிக் டயக்ராம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
Connected.
அதன் மூலிமா நீங்கள் என்ன பண்ண முடியும், ஈஸியாக அசம்பிள் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ சர்க்கியூட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பக் கன்வெர்ட்டர்லேருந்து ஒரு டயோடு மூலிமா நேராக பேட்டரிக்கு சார்ஜ் ஆகுது. பேட்டரிக்கு சார்ஜ் ஆகுது. நான் கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிடுறேன். பக்கத்தில் பேட்ரி இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. ஓகே, இப்போது இந்த பேட்ரி சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. சோலார் எனர்ஜி வந்துகிட்டு இருக்குது, பேட்ரி சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. பேட்டரியில் எவ்வளோ வோல்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? பேட்டரியில் எவ்வளோ வோல்ட் இருக்குது? 12.8 வோல்ட் இருக்குது. 12.8 வோல்ட் இருக்குது பேட்டரியில் இருக்குது. ஓகே, இன்புட் விட்டு எவ்வளோ வோல்ட் வந்துட்டுருக்கு? இப்போது பக் கன்வெர்ட்டர்லேருந்து பார்க்கலாம். இப்போது எவ்வளோ வோல்ட் வருது? 11.9 வோல்ட் வந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம ஒரு டயோடு வழியாக கொடுக்குறனால என்ன ஆகுதுன்னா ரிட்டன் வோல்டேஜ் இதில் வராது. இந்த யூனிட்டுக்கு பக் கன்வெர்ட்டருக்கும் வராது, பேட்டரிக்கும் ரிட்டர்ன் ஆகாது. சேஃப்டி ஜோனில் இது பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நாளைக்கு இன்னொரு வீடியோ, ரொம்ப முக்கியமான வீடியோ இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம். நீங்களும் அசம்பிள் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?